அண்ணா, எனக்கு ரொம்ப பசிக்குதுண்ணா, வாணே வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வரலாம்.
சரி வாப்பா, போய் சாப்பிடலாம். தம்பி அங்க பாரு. தம்பி அங்க பாத்தியா, சாப்பிட என்ன இருக்கு, வா நம்ம போய் சாப்பிடலாம்.
வேணாண்ணா, கீழே இருக்கிற பொருள்லாம் அம்மா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஏய் உனக்கு வேணானா போ, நான் போய் சாப்பிட்டு தான் போறேன். தம்பி அம்மா கிட்ட நான் கீழ இருந்து எடுத்து சாப்பிட்டேன்னு சொல்லிடாத, சரியா?
ஆ சரி சரிண்ணா.
வா போலாம்.
ஆ சரி.
ஷா ஷா தாலிஸ், என்ன உங்க அண்ணன் கூப்பிட கூப்பிட போயிட்டே இருக்கான்?
எனக்கே ஒன்னும் தெரியலம்மா.
ஷாம், சாப்பிட கூட வராம இங்க நின்னு என்னப்பா பண்ற?
நான் சாப்பிடுவேன், சாப்பிடாதே இருப்பேன். உங்களுக்கு என்ன வந்து போங்க வெளியே.
தாலிஷ், உங்க அண்ணனுக்கு என்னப்பா ஆச்சு? அவன் ஏன்பா இந்த மாதிரி நடந்துக்கிறான்?
அம்மா அது வந்து
இதுக்குதான் நான் போக சொன்னேன், கீழே இருக்கிற எந்த பொருளும் எடுத்து சாப்பிடக்கூடாதுன்னு. இப்ப பத்தியா அவனை கண்ணாடி பேய் பிடிச்சிட்டு இருக்கு. நான் என்ன பண்றதுன்னே தெரியலையே.
அம்மா, இந்த கண்ணாடி பேய்கிட்ட இருந்து தப்பிக்க என்னம்மா வழி?
இதுக்கு ஒரே வழி நம்ம கூலிங் கிளாஸ் பாபாவை தான்ப்பா கூப்பிடணும். அவர் தான் இந்த கண்ணாடி பேய்கிட்ட இருந்து அவரால் காப்பாற்ற முடியும்.
அவரை எப்படிம்மா கூப்பிடுறது?
இதோ உடனே போன் அடிச்சு கூப்பிடுறேன்ப்பா. ஹலோ கண்ணாடி பாபா,
ஆ ஹலோ சொல்லுங்கம்மா.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, என் பையனுக்கு பேய் பிடிச்சிருக்கு.
அப்படியா? தோ நான் உடனே அங்க வரேன்.
ஆ சரி பாபா. பாபா உடனே வர்றாராப்பா.
பாபா வாங்க வாங்க. ஆ சொல்லுங்க.
பாபா, நீங்க தான் அவன் மேல இருக்கிற பேயை ஓட்டி அவனை காப்பாத்தணும் பாபா.
அவனை இங்க கூட்டிக்கிட்டு வந்து இங்க உட்கார வைங்க.
ஆ சரி பாபா, இதோ இப்போ போய் கூட்டின்னு வரோம்.
ஏய் என்ன விடு, என்ன விடு, என்ன நீங்க இப்ப விடலனா உங்க ரெண்டு பேரையும் நான் கண்ணாடியில அடைச்சிடுவேன்.
இந்த கண்ணாடி பாபா இருக்கும் போதே அவங்கள கண்ணாடியில அடிச்சிருவியா? இந்த கண்ணாடி பாபாவோட மகிமையை பாக்குறியா?
ஐயோ கண்ணாடி பாபா, இது நீங்களா? என்ன மன்னிச்சிருங்க. இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி உங்ககிட்ட தொல்லை பண்ண மாட்டேன்.
அம்மா, எனக்கு என்னாச்சு?
உனக்கு ஒண்ணும் ஆகலப்பா. பாபா ரொம்ப நன்றி பாபா.
சரிம்மா, நான் வரேன்.
இருங்க பாபா, சாப்பிட்டு போவீங்க.
வெந்து தணிந்தது காடு, பாபாக்கு கரிசோர போடு.